பூவெனும் பிரணவ மந்திர கந்தனே என் முருகனே, யாவும் நீ என யாக்கை உனக்கென நாளும் காத்திடு குமரனே. சரவண.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் வைகாசி மாதம் 27ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூன் மாதம் 10ஆம் நாள், வாரம் செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் அனுஷம், சந்திராஷ்டமம் அஸ்வினி, யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் சித்தம், திதி சதுர்த்தசி, பின் பௌர்ணமி, கரணம் பத்திரை, வாரசூலை வடக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் பால். இன்றைய சுப வேளைகள் மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை, மேலும் இரவு 10 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய ஆலய சிறப்பு வழிபாடுகள்: காஞ்சி குமரக்கோட்டம் ஸ்ரீ முருகப்பெருமான் திருக்கல்யாணம், குரங்கணி ஸ்ரீ முத்துமாலையம்மன் வாகனத்தில் புறப்பாடு, சோழவந்தான் ஜனகைமாரியம்மன் பால்குட காட்சி, திருமோகூர் ஸ்ரீ காளமேக பெருமாள் புஷ்ப வாகனத்தில் பவனி, ஆழ்வார் திருநகரி ஸ்ரீ நம்மாழ்வார் பல்லக்கில் புறப்பாடு. இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன் இதோ. மேஷம். இன்று நீங்கள் தொழில் ரகசியங்களை காப்பதற்கு மிகவும் பிரயத்தனம் செய்ய வேண்டியிருக்கும். அவசரமும் பதற்றமும் வேண்டாம். மனக்குழப்பம் அடைய வேண்டாம். மனப்பதற்றம் அடைய வேண்டாம். நிதானமாக செயல்பட்டால் எல்லாவற்றிலும் வெற்றியும் லாபத்தையும் காணலாம். தனவரவு உண்டு. குடும்பத்தில் சில கண்டிப்பான பேச்சுகளையும் அதிகார பேச்சுக்களையும் தவிர்த்தால் குடும்பம் மகிழ்ச்சியாக இன்று கடந்து போகும். நண்பர்கள் குடும்ப அங்கத்தினர் போல் உங்களுக்கு உதவி புரிவார்கள். குழந்தைகளின் முயற்சிக்கும் ஆக்கத்திற்கும் நீங்கள் ஊக்கமாக இருப்பீர்கள். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். ரிஷபம். இன்று சந்திரன் நீசம் மறைந்தாலும் நீசபங்கம் பெறுவதால் உங்களுடைய தெளிவான திட்டங்கள் மூலம் இன்று தொழிலில் நல்ல லாபத்தையும் வருமானத்தையும் பெறுவீர்கள். சமூக அந்தஸ்து உயரும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்கள் குடும்ப அங்கத்தினர்கள் போல் உங்களிடம் பழகுவார்கள். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். குடும்பத்தில் உங்களுடைய அனுபவமும் முதிர்ச்சியும் அவர்களுக்கு குடும்ப அங்கத்தினருக்கு வழிகாட்டுதலாக அமையும்.
புதிய வாய்ப்புகள் தோன்றும். உறவினர்களால் சிறு சங்கடங்கள் வந்து நேரும். வாழ்க்கை துணையால் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் பின்னர் அதெல்லாம் சரியாகிக் கொள்ளும். மிதுனம், இன்று பணிசுமை அதிகரிப்பதால் தொழிலில் சலிப்பு தோன்றும். தொழில் மாற்ற சிந்தனை தோன்றும். இருந்தாலும் செய்யும் தொழிலை தெய்வம் என்று சுகமாகவும் விருப்பத்துடன் அந்த வேலைகளை செய்தால் அது சுமையாக தெரியாது, சுகமாகத்தான் தெரியும். வேலையை காதலிக்க தொடங்குங்கள். வேலையை உங்களுக்கு நல்ல பலனை தரும். குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். குடும்ப அங்கத்தினர்கள் உங்களுடைய கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லுவார்கள், எதிர்ப்புகள் தெரிவிப்பார்கள். சகோதரர்கள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். உறவினர்களால் சிறு சிறு சங்கடங்கள் வந்து தீரும். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். கடகம், தொழில் இலக்குகளை நீங்கள் எளிதில் அடைந்து வெற்றி காண்பீர்கள். உங்கள் விருப்பங்கள் நீங்கள் விரும்பியபடி நடந்தேறும். உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பதால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். சகோதரர் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். புதிய வாய்ப்புகள் கைக்கு வந்து தட்டி போகும். உறவினர்களால் நல்ல ஆதாயமும் அனுகூலமும் உண்டாகும். வாழ்க்கை துணையால் அனுகூலம் ஆதாயமும் உண்டாகும். அவர்களை ஆதரித்து செல்வது நல்லது. சிம்மம், உங்கள் திறமைக்கும் உங்கள் திட்டங்களுக்கும் என்று சோதனைகள் அதிகரிக்கும், எதிர்ப்புகள் அதிகரிக்கும், விமர்சனங்கள் அதிகரிக்கும். அதையெல்லாம் நீங்கள் கடந்து வெற்றிகரமாக என்று செயல்படுவீர்கள். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்ததிலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை. குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். அரசு காரியங்கள் அரசு இடங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். கன்னி, நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் மாற்றங்களுக்கு எல்லாம் ஒரு திட்டங்களாக வகுக்கப்பட்டு அது ஒரு வெற்றிகரமாக செயல்படுத்துவீர்கள். உங்களுடைய ஹைலைட்டே நீங்கள் நினைக்கிறத செய்கிறதெல்லாம் திட்டமிட்டு பிளான் பண்ணி அதை பிளானை சார்ட் பண்ணி நீங்கள் வேலை பார்க்குறது தான். ஏன்னா ஒரு திட்டம் செயலாக்குறதுக்கு அது ரொம்ப முக்கியமான அவசியமான ஒன்று. திட்டம் தீட்டினாலாக மட்டும் வேலை நடந்துடாது. அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய கலை. அது இன்று உங்களுக்கு நன்றாக வருகிறது. குடும்பத்தை பொறுத்தவரையில் நல்ல ஒரு பெரியவருடைய ஆதரவெல்லாம் இருக்குது. உங்களுடைய தனித்துவம் குடும்பத்தை அங்கத்தில் தென்படும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். துலாம், உங்கள் பேச்சுக்கு மதிப்பு இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் பேச்சினாலே உங்களுடைய வேலையெல்லாம் கொஞ்சம் அதிகமாகும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொன்னோன்னா எல்லா வேலையும் உங்களோட கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால் பேச்சுக்கு மதிப்பு இருக்குங்கிறதுனால தேவையான விஷயங்களை மட்டும் பேசணும், தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து விடுவது நல்லது. குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். குடும்பத்தில் நீங்கள் நினச்சபடி எல்லோரும் நடப்பாங்க. உங்கள் சொல்படி எல்லோரும் கேட்டு நடப்பார்கள்.
குழந்தைகளுடைய வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு பேரும் புகழையும் பாராட்டையும் பெற்றுத்தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். விருச்சிகம், இன்று உங்களுடைய சுய சிந்தனை அதிகரிக்கும். அதனால் நீங்கள் விரும்பிய காரியத்தை விரும்பியபடி, அது வேலை செய்யும் இடத்தில் நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாக இருக்கிறது. பெண்கள் கொஞ்சம் எதிரிகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் அவர்களிடம் கவனமும் கண்ணியமும் தேவை. அரசு விஷயங்கள், அரசு காரியங்கள் திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி பெறலாம். குழந்தைகள் விஷயத்தில் சில மாறுபாடுகள் தென்படுவதால் அவர்களுடைய செயல்பாடுகளில் கண்காணிப்பும் கவனமும் தேவை. வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். அவருடைய ஆளுமைத்தன்மை உங்களுக்கு ஆதரவாகவும் ஆதாயமாகவும் இருக்கும். தனுசு, தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்தால் உங்களுடைய திறமைகள் என்று வெளிச்சத்திற்கு வரும். உங்கள் திறமைகள் எல்லோரும் பாராட்டப்படும். புதிய வித்தைகளை கற்று அதை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் நினைத்த காரியங்களை செயல்படுத்துவதில் என்று வெற்றி காண்பீர்கள். பெண்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற உதவிகரமாக இருப்பார்கள். என்று அரசு காரியங்கள், அரசு வழி உதவிகள் பெறுவதற்கான விஷயங்களை ஒத்திப்போடுவது நல்லது. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். சகோதரனின் செல்வாக்கு ஆறுதலை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். மகரம், இன்று நல்ல தகவல்கள் வரும். அதனால் உங்களுக்கு லாபமும் வெற்றியும் உண்டாகும். தொழிலில் வளர்ச்சிக்கான சிந்தனைகள் அதிகரிக்கும். அதை செயல்படுத்துவதில் மும்முரமாக இருப்பீர்கள். குடும்பத்தில் பெரியவர்களுடைய ஆலோசனைப்படி நடந்து போகும்பொழுது உங்களுக்கு இந்த நாள் எளிதாக இருக்கும். பெண்கள், பெண் உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். அரசு காரியங்கள், அரசு விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடக்கும். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பிருக்கிறது. குழந்தைகளுக்கு சுமைகள் அதிகரிப்பதால் உங்கள் வழிகாட்டுதல் தேவைப்படும். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். கும்பம், தொழிலில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு இருக்கும். உங்களுடைய அனுபவங்களை, உங்களுடைய அறிவு திறனை எல்லாம் வழிகாட்டுதல் மூலம் உங்களுடைய சக ஊழியர்களை நன்றாக வேலை வாங்கி இன்று வெற்றிகளை காண்பீர்கள். உங்கள் வழிகாட்டுதல் இன்று அனைவருக்கும் தேவைப்படுகிறது. குடும்பத்தில் பெண்கள் உங்கள் பேச்சுப்படி கேட்டு நடப்பார்கள். குடும்பத்தில் தனவரவு உண்டாகும். சுபகாரியங்கள் பேசுவதற்கு இன்று நல்ல நாளாக இருக்கிறது. அரசு விஷயங்கள், அரசு காரியங்களில் சில முயற்சிகள் எடுத்தாலே வெற்றி கிடைக்கும். உறவினர்கள் வருகை அனுகூலமும் ஆதாயமும் தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு சிறு சிறு வாக்குவாதங்களை தவிர்த்தால் வாழ்க்கை துணையை எளிதாக கையாள முடியும். மீனம், என்று அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் பெண்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். குடும்பத்தில் தனவரவு உண்டாகும்.
நண்பர்கள் உறவினர்கள் அனுகூலமாக இருப்பார்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். சகோதரருடைய செயல்பாடுகள் திருப்தி இல்லாததால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயம் இருப்பார்கள். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வலி குறைப்போம். முருகா சரணம், கந்தா சரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.